شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس هدى للناس وبينات من الهدى والفرقان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. புகழ் அனைத்தும் நம்மை படைத்து பரிபாலிக்கிற இறைவனுக்கே உண்டாவதாக. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவின் அருளால் இறைவனுக்காக பகல் பொழுதிலே நோன்பு நோற்றவர்களாகவும் இரவு நேரத்தில் நம்மாலான இயன்ற வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றிவிட்டும் இங்கே குழுமி இருக்கிறோம். இங்கே குழுமி இருக்கிற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அருளும் அன்பும் இறுதி வரை உண்டாவதாக என்று பிரார்த்தனை செய்து, திருக்குர்ஆன் கூறும் தீயவர்கள் என்ற தலைப்பிலே நேற்றைய தினம் அல்லாஹு தாலா குர்ஆனிலே கடந்த காலத்தில் வாழ்ந்த பல நல்லவர்களுடைய வரலாற்றையும் கூறுகிறான், பல கெட்டவர்களுடைய வரலாற்றையும் கூறுகிறான். நல்லவர்களுடைய வரலாறு நமக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் கூறுகிறான். தீயவர்களுடைய வரலாறு அதிலிருந்து நாம் பாடம் படிப்பினை பெற்றுக்கொண்டு அந்த தீமையிலிருந்து விலக வேண்டும் என்பதற்காக கூறுகிறான் என்கிற விஷயத்தை நேற்றைய தினம் கண்டோம். இன்றைய தினம் இறைவன் குர்ஆனிலேயே தீயவர்களிலேயே முதலாவது இடத்தை அல்லாஹு தாலா இரண்டு சாராருக்கு, இரண்டு நபர்களுக்கு கொடுக்கிறான். இன்றைக்கு நாமும் குர்ஆன்ல நிறைய வரலாறுகளை படித்திருப்போம். நம்முடைய பார்வையில கெட்டவர்கள் யார் என்று கேட்டால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் இருக்கும். அதுல பெரும்பான்மையாக ஃபிரௌன் நம்ம எல்லாருமே சொல்லுவோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலத்துல ஃபிரௌன் என்கிற ஒரு கொடுங்கோலன் இருந்தான்ல, அவனத்தை கெட்டவர்களுடைய பட்டியல்ல முதலாவது இடத்துல நிறைய பேர் நாம கொண்டு வந்து நிறுத்துவோம். ஏன் அந்த ஃபிரௌனை நம்ம கொண்டு வந்து நிறுத்துவோம்? அவன் செய்த செயல் அவ்வளவு கொஞ்ச நெஞ்ச செயல் கிடையாது. பனு இஸ்ரவேல் சமுதாயத்தை அவன் அடிமைப்படுத்தியது, பனு இஸ்ரவேல் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஆண்களை கொலை செய்தது. இன்றைக்கு இரவு தொழுகையில கூட நமக்கு அந்த வசனத்தை ஓதி காட்டினார்கள். அல்லாஹு தான் அந்த பனு இஸ்ரவேல் சமுதாயத்திற்கு நினைவூட்டுகிறான், உங்களுக்கு ஃபிரௌன் கொடுத்த அந்த கொடுமைகளை எல்லாம் கொஞ்சம் நினைத்து பாருங்கள். யக்துலூன அபுனாஅக்கும், உங்கள ஆண் பிள்ளைகளை எல்லாம் அவன் கொலை செய்து விட்டான். இன்னும் இரண்டு இடங்கள்ல எதுஹபூன என்று அல்லாஹ் பயன்படுத்துகிறான். உங்கள உள்ள ஆண் பிள்ளைகளை அவன் கொலை செய்து விட்டான். வ யஸ்தஹியூன நிசாஅக்கும், பெண்களை மட்டும் உயிரோடு வாழ செய்தான். வஃபீ தாலிக்கும் பலாஉம் மின் ரப்பிக்கும் அலீம், இதுதான் உங்கள் இறைவனிடமிருந்து வந்த மிகப்பெரிய சோதனையாக உங்களுக்கு இருந்தது என்று அல்லாஹு தாலா பனு இஸ்ரவேல் சமுதாயத்தை பற்றி குறிப்பிடுகிறான். அப்ப இதையெல்லாம் படித்த நாம என்ன செய்வோம்? ஃபிரௌனை முதலாவது இடத்துக்கு கொண்டு வருவோம். ஏன்னா அவன் மூசா நபிக்கு செஞ்ச அந்த கொடுமை என்ன, பனி இஸ்ரவேல் செஞ்ச சமுதாயத்துக்கு கொடுமை என்ன? ஆட்சி அதிகாரத்தை தன்னுடைய கையில் வைத்துக் கொண்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களை எந்த அளவிற்கெல்லாம் அவன் கொடுமைப்படுத்தினான் என்று இப்படி ஃபிரௌனை முன்னிலைப்படுத்துவோம். இன்னும் சில நபர்கள் யாரை முன்னிலைப்படுத்துவோம்? ஒவ்வொரு நபிமார்களுடைய காலத்திலேயும் அந்த நபிமார்களுக்கு இடைஞ்சல் கொடுத்து, அந்த ஏகத்துவ பிரச்சாரத்திற்கு கடுமையான நெருக்கடி கொடுத்து, இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை வளரவிடக் கூடாது என்பதற்காக யாரெல்லாம் பாடுபட்டார்களோ எல்லா நபர்களையும் நாம கெட்டவர்களுடைய பட்டியல்ல கொண்டு வந்து சேர்ப்போம். ஆனால் அல்லாஹ் என்ன செய்கிறான் தெரியுமா? இவர்களை எல்லாம் கெட்டவர்கள் என்று குறிப்பிட்டு விட்டு அந்த கெட்டவர்களிலேயே ரெண்டு நபர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் தான் இறை மறுப்பாளர்களுக்கே முன்னுதாரணம் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகிறான். லரபல்லாஹு மசலன் லில்லதீன கஃபரு, ஒட்டுமொத்த இறை மறுப்பாளர்களுக்கு முன்னுதாரணமாக அல்லாஹு தஆலா சொல்வது இம்ரஅத ஃபிரவுன், இம்ரஅத நூஹின், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவியை அல்லாஹு தஆலா இறை மறுப்பாளர்களுக்கு முன்னுதாரணமாக சொல்லுகிறான். வம்ரஅத லூத், அதே போல லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவியை அல்லாஹு தஆலா கெட்டவர்களுக்கு முன்னுதாரணமாக சொல்லுகிறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவியையும் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவியையும் அல்லாஹு தஆலா குறிப்பிட்டு விட்டு இவர்கள் தான் இறை மறுப்பாளர்களுக்கே ரோல் மாடல். ஃபிரௌன் நமக்கு எதிரான எவ்வளவோ பல வேலைகளை செய்திருப்பான், ஆனா அவனை விட முதல் இடத்தில் இருக்கக்கூடியவர்களாக இந்த இரண்டு நபிமார்களுடைய மனைவியர்கள் இருக்கிறார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு அதற்கு அடுத்து சொல்லுகிறான், கானத்தா தஹ்த அபுதைனி மின் இபாதின சாலிஹீன், இந்த இரண்டு பெண்களும் நம்முடைய அடியார்களாக இருக்கக்கூடிய நம்முடைய அடிமைகள், அவர்களுக்கு அந்த நபிமார்களுக்கு மனைவியாக இருந்தார்கள். ஃபஹானதாஹுமா, அந்த இரண்டு பெண்களும் அந்த நபிமார்களுக்கு மோசடி செய்ய ஆரம்பித்தார்கள். ஃபலம் யுக்னிய அன்ஹுமா மினல்லாஹி ஷைஆ, இப்படிப்பட்ட அந்த பெண்களுக்கு அல்லாஹ் தஆலா தண்டனையை தந்தானே, அந்த தண்டனையில இருந்து அந்த நபிமார்களால் சிறிதளவு கூட காப்பாற்ற முடியல. தங்களுடைய மனைவிமார்களை அல்லாஹ் தஆலா தண்டிக்கிறான், அந்த தண்டனையிலிருந்து கொஞ்ச அளவு கூட அந்த இரண்டு நபிமார்களால் அவர்களை காப்பாற்ற முடியவில்லை என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அந்த வசனத்தை முடிக்கும் போது சொல்லுகிறான், வகீல துகுலன் நார மஅத் தாகிலீன், நீங்கள் இரண்டு பேருமே நரகத்துல நுழையக்கூடிய ஆட்களோடு சேர்த்து நரகத்துக்கு போயிடுங்க என்று அவ்விரண்டு நபர்களுக்கும் சொல்லப்பட்டது அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். கொஞ்சம் அப்ப இந்த வசனத்தை சிந்திச்சு பாருங்க. நம்முடைய பார்வையில ஃபிரௌன் செஞ்ச அக்கிரம அளவிற்கு இவங்க பெரிய அக்கிரமம் செஞ்சாங்களா? அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல அபூலஹப் எத்தகைய அக்கிரமங்களை செய்தானோ, அபூ ஜஹைல் என்னென்ன அக்கிரமங்களை செஞ்சானோ, ஷைபா உத்துபா போன்ற கொடியவர்கள் அல்லாஹ்வின் தூதருக்கு எத்தகைய நெருக்கடிகளை செய்தார்களோ அது போன்ற கடுமையான நெருக்கடியாவா இந்த பெண்கள் செய்தார்கள்?
ஆனா அல்லாஹ் என்ன செய்கிறான்? இந்த இரண்டு நபிமார்களுடைய மனைவியர்களை கெட்டவர்களுக்கு தீயவர்களுக்கு ரோல் மாடலை சொல்லி இவங்க தான் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தீயவர்களுக்கும் முன்னுதாரணமாக இருக்கின்றார்கள் என்று அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில் சொல்லுகிறானே. அப்ப அந்த அளவிற்கு அவர்கள் கெட்டவர்கள் என்று பெயர் எடுப்பதற்கு என்ன காரணம்? அதற்குரிய அந்த வரலாற்று விஷயங்களை நாம் உள்ளே போய் பார்த்தால் குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல நூஹ் நபியினுடைய மனைவியை பற்றி பார்க்கவே முடியாதுங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடம் நூஹ் நபி இறை தூதராக அவங்க வந்து இந்த உலக இந்த உலகத்துல தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் வாழ்ந்தாங்க. அதில் அல்லாஹ்வுடைய தூதராகவும் பிரச்சாரம் செய்தார்கள். இப்படி பிரச்சாரம் செய்த நூஹ் நபி அவங்களுடைய மகன் குறித்து கூட குர்ஆன்ல சில தகவல்கள் வருகிறது. அந்த கப்பல்ல ஏறிவிட்டு உலகமே அழி அழிவதற்காக காத்திருக்கக்கூடிய நேரத்துல இருக்க மகனா, இதை என்னுடைய மகனை நீ இந்த கப்பல்ல வந்து ஏறிடு, அல்லாஹுவை ஏற்றுக்கொண்ட நபராக மாறிவிடு என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனிடத்திலே பேசிய தகவலையும் அதற்கு அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய பதிலையும் இது குறித்து கூட குர்ஆன்ல பார்க்க முடியுது. ஆனா நூஹ் நபியினுடைய மனைவி குறித்து நிறைய செய்திகளை குர்ஆன்ல பார்க்க முடியாது. அதே போல லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி குறித்து நிறைய செய்திகளை குர்ஆன்ல பார்க்க முடியாது. அப்ப குர்ஆன்ல நிறைய செய்திகள் சொல்லப்படாவிட்டாலும் ஏன் அவர்கள் கெட்டவர்களாக இருந்தார்கள்? அல்லாஹ் தஆலா ஒரு காரணத்தை சொன்னானே, ஃபஹானதாஹுமா, அந்த இரண்டு பெண்களும் நம்முடைய மக்களுக்கு தேர்வு செய்வதற்காக அனுப்பப்பட்ட, மக்களுக்கு நல்வழி காட்டுவதற்காக அனுப்பப்பட்ட நபிமார்களுடைய மனைவியர்களாக அந்த இரண்டு பேர் இருந்தாலும் அந்த இரண்டு பேரும் மோசடி செய்தார்கள். மோசடினா என்ன மோசடி? ஒழுக்க ரீதியில் ஏதாவது தவறு செஞ்சாங்க அப்படி ஏதாவது அல்லாஹ் சொல்றானா? நபிமார்களுடைய மனைவியாக இருந்துவிட்டு அந்த ரெண்டு நபர்களும் ஒழுக்க ரீதியில குற்றம் செஞ்சுட்டாங்க அப்படி கூட அல்லாஹ் சொல்லவில்லை. இன்னும் ஒரு நபியாக இருக்கக்கூடியவங்க ஒழுக்க ரீதியில சரியில்லாத ஒரு ஆளை தன்னுடைய வாழ்க்கை துணையா தேர்வு செய்வாங்களா? அப்ப அவங்க தன்னுடைய நபிமார்களுக்கு செய்த, கணவன்மார்களுக்கு செய்த மோசடி என்பது ஒழுக்க ரீதியில் உள்ள விஷயம் இல்லை. அப்ப எதை அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான்? ஒரு ஏகத்துவ கொள்கையில் இருக்கக்கூடியவர்கள். இன்றைக்கு கணவன் ஏகத்துவவாதியாக இருக்கிறான, அவனுடைய மனைவி எப்படி இருக்க வேண்டும், அதிலே அவர்கள் சரியாக நடக்கவில்லை. ஒரு கணவன் ஏகத்துவவாதியாக இருந்தால் அவங்களுடைய மனைவி எப்படி இருக்கணும்? அதே ஏகத்துவ கொள்கையில் பயணிக்க வேண்டும். எது எது நல்ல விஷயங்களோ நல்ல விஷயங்களை பின்பற்ற வேண்டும். எதுவெல்லாம் பாவமான காரியங்களோ அந்த பாவமான காரியத்திலிருந்து விட்டு விலக வேண்டும். இந்த தன்மை அந்த இரண்டு பெண்களிடத்திலேயும் இல்லை. அந்த நபிமார்கள் எப்படி இருக்கிறாங்க? சமூகத்திற்கே வழிகாட்டக்கூடிய இடத்துல அவங்க இருக்கிறாங்க. இன்னும் அல்லாஹ் தஆலா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி எப்படியெல்லாம் சொல்லி காட்டுகிறான். தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் வாழ்ந்தாலும் தன்னுடைய வாழ்க்கை முழுக்க தாவா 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 என்றே இருந்தவர்கள். மக்களை தனிப்பட்ட முறையில் அழைத்து போய் பிரச்சாரம் செய்கிறார்கள். பகிரங்கமாக மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்றாங்க. இரவு நேரத்துல போய் பிரச்சாரம் பண்றாங்க, பகல் நேரத்துல போய் பிரச்சாரம் பண்றாங்க. இப்படி தன்னுடைய வாழ்க்கையில அனைத்து நேரங்களையும் தாவா பணிக்கே செலவிட்ட ஒரு தூதராக அந்த இறை தூதர் இருக்கிறாங்க. ஆனா அவங்க மனைவி எப்படி இல்ல?
தன்னுடைய கணவனை கண் முன்னாடி பார்த்திருப்பாங்கல்ல. இன்னும் நபிமார்கள் என்பவர்கள் அல்லாஹுவினுடைய வஹியினோடு தொடர்பில் இருக்கக்கூடியவர்கள். அப்ப இறைவனுடைய வஹியோடு தொடர்பில் இருக்கக்கூடிய தன்னுடைய கணவனுடைய வாழ்க்கையை பார்த்திருப்பாங்க. அவங்க செய்யக்கூடிய அந்த பிரச்சாரத்தை பார்க்கிறாங்க. அந்த பிரச்சாரம் எவ்வளவு தூய்மையான பிரச்சாரம், எவ்வளவு சரியான பிரச்சாரம் என்பதை அறிந்திருந்தும் அதை ஏற்றுக்கொள்ளாமல் போனார்களே. கணவன் தௌஹீதிலே இருக்கிறார், அந்த மனைவி இடத்துல அந்த தௌஹீத் கொள்கை வரவில்லையே. வரவில்லை என்று சொல்வதை விட இன்னைக்கு கூட உலகத்துல சில ஆட்கள் இருப்பாங்க, அவங்க குர்ஆனை பத்தி எதையுமே படிக்காம, ஹதீஸை பத்தி எதையுமே படிக்காம, இஸ்லாத்தினுடைய எந்த போதனைகளையும் தெரிஞ்சுக்காம இஸ்லாத்தின்படி நடக்காம இருப்பாங்க. ஆனா இஸ்லாத்தினுடைய எல்லா அறிவுரைகளும் கிடைத்த பிறகும் அல்லாஹ் குர்ஆன்ல இப்படித்தான் இருக்க சொல்றான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படித்தான் இருக்க சொல்றாங்க என்கிற அனைத்து அறிவும் கிடைத்த பிறகும் ஒருவன் தவறு செய்கிறான் வைங்க, ஒருவன் அந்த நல்ல விஷயத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறான் வைங்க, இது நல்லதாக இருக்குமா? அதனால தான் அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், நூஹ் நபியினுடைய மனைவியை கெட்டவர்களுக்கு முன் உதாரணமா சொல்றான். அவங்க எந்த அளவுக்கு பிரச்சாரம் செய்து மக்களை அழைக்கிறாங்க, இப்படிப்பட்ட நபியினுடைய மனைவியாக இருந்து கொண்டு இவங்க பிரச்சாரத்தை கேட்காம இருக்கிறாங்களே, நல்ல அந்த பிரச்சாரங்கள் நல்ல முறையில் அவங்களை சென்றடைந்தும் அதை தன்னுடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தாமல் இருக்கிறாங்களே என்கிற இந்த ஒரு விஷயம்தான் இறைவன் அது போன்ற பெண்களை கெட்டவர்களாக ஆக்குவதற்கு காரணம். இன்றைக்கு அப்படியே நம்முடைய வாழ்க்கைக்கு உள்ள வாங்க. இன்றைக்கு நம்முடைய குடும்பங்கள் எப்படி இருக்கிறது? சில குடும்பங்கள்ல அந்த கொள்கையில் இருக்க கொள்கையில் இருக்கக்கூடியவராக அந்த குடும்ப தலைவர் இருக்கிறார், ஒரு ஆண் இருக்கிறார். ஆனா அவங்க மனைவி எடுத்து பாருங்க, பள்ளிவாசலுடைய தொடர்பிலேயே இல்லாம இருக்கிறாங்க. அல்லது பள்ளிவாசலுக்கு வந்துட்டு போனாலும் மார்க்க சட்டத்திட்டங்களை பின்பற்றுவதில் குறை வைக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எதுவெல்லாம் மார்க்க அடிப்படையில தவறு என்று அறிந்திருக்கிறார்களோ, தவறு என்று அறிந்திருக்கக்கூடிய காரியத்தை கூட சர்வ சாதாரணமாக பின்பற்றக்கூடியவர்களாக இப்படி இன்றைக்கு நம்முடைய குடும்பங்கள் இருக்கிறது. அப்ப நம்முடைய குடும்பம் இன்றைக்கு எந்த நிலையில் போய் கொண்டிருக்கிறது? அதே மாதிரி சில இஸ்லாமிய குடும்பங்கள் இருக்கிறது. அந்த குடும்பத்துல உள்ள பெண்கள் இந்த மார்க்க பற்றியில் கரெக்டாக இருக்கிறாங்க, ஏகத்துவ கொள்கையை விளங்கி சரியான முறையில் பின்பற்றுகிறார்கள். ஆனால் அந்த பெண்களுடைய கணவன்மார்களை எடுத்து பாருங்கள், அந்த பெண்களுடைய பிள்ளைகளை எடுத்து பாருங்கள், அவங்க இந்த ஏகத்துவ கொள்கையில நிக்கிறாங்களா? எது சரியான கொள்கையாக மார்க்கம் சொல்லுகிறதோ அதைத்தான் நான் உயிர் மூச்சாக பின்பற்றுவேன் என்று இன்றைக்கு இருக்கிறார்களா? அப்ப இன்றைக்கு நம்முடைய குடும்பங்கள்ல சில ஆட்கள் கொள்கையிலேயும் சில ஆட்கள் கொள்கையை விட்டு வெளியும் நிக்கிறோமே, சில நேரங்களில் தெரிந்து கொண்டே மார்க்கத்தில் இருக்கக்கூடிய தவறுல நீடிச்சிருக்கிறோமே. இப்படிப்பட்ட ஒரு பண்பு நமக்கு வந்து விடக்கூடாது. இந்த பண்பு ஒரு ஆள்கிட்ட இருக்குதுன்னு வைங்க, இதுதான் நூஹு நபியினுடைய மனைவிடத்துல இருந்த ஒரு கெட்ட பண்பு. கணவர் கொள்கையை சொல்லுகிறார், அவர் சொல்லக்கூடிய கொள்கை இதுதான் என்று தெரிந்திருந்தும், தன்னுடைய கணவருக்கு இறைவன் புறத்திலிருந்து வரக்கூடிய செய்தி இதுதான் என்று அறிந்திருந்தும் அதை ஏற்காமல், அதை தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தாமல் அவங்க தன்னுடைய வாழ்க்கையை கொண்டு போனாங்களே, அதனால தான் அல்லாஹ் ஃபிரௌனை விட ஒரு படி மேல இவங்களை கொண்டு போய் வைக்கிறான். ஏன்னா இப்ப ஃபிரௌன் இருக்கிறான்னு வைங்க, ஆனா ரப்புக்கும் அலா, நான் தான் அகிலங்களுடைய இறைவன் என்று ஆரம்பத்துல பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்தான். அந்த ஃபிரௌனுக்கு ஆரம்பத்துல ஏகத்துவ பிரச்சாரம் போச்சா? மூசா நபி வந்த பிறகுதான் அந்த கொள்கையை எடுத்து சொல்லுகிறார்கள். ஆனால் ஃபிரௌன் அதை கேட்காம போய்கிட்டு இருக்கிறான். அப்ப ஆரம்பத்திலேயே கொள்கை இல்லாமல் அவன் அப்படியே வளர்ந்தவன் அதே கொள்கை நீடித்துக் கொண்டிருக்கிறான். ஆனால் நூஹு நபியினுடைய மனைவி அப்படி கிடையாது. இதுதான் கொள்கை என்று அறிந்திருந்தும், இதுதான் சத்தியம் என்று புரிந்திருந்தும் அதை ஏற்காமல் அதை தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தாமல் இருக்கிறாங்களே, அதனால தான் அல்லாஹு தாலா நூஹு நபியினுடைய மனைவியை கெட்டவர்களுக்கு முன்னுதாரணமா சொல்றான். அதே மாதிரி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவியை எடுத்துக்கொள்ளுங்கள். அவங்களுடைய வாழ்க்கையை பற்றி அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சில இடங்களிலே சொல்லி காட்டுகிறான். குர்ஆன்ல பதினோராவது அத்தியாயம், அந்த பதினோராவது அத்தியாயத்துல மிக நீண்ட வரலாறு நான் சாட்டா உங்களுக்கு சொல்றேன். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனுடைய தூதராக தேர்வு செய்யப்பட்டு மக்களுக்கு ஏகத்துவ கொள்கையையும் பிரச்சாரம் செய்தார்கள். இன்னும் அன்றைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மிகவும் மோசமான கலாச்சாரமாக இருக்கக்கூடிய ஓரின சேர்க்கை என்கிற கலாச்சாரம் அந்த சமூகத்தில் இருந்தது. ஆண்கள் ஆண்களோடு தவறான காரியத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு மோசமான பண்பு லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் இருந்தது. மிக நீண்ட வரலாறு அந்த பதினோராவது அத்தியாயத்துல படித்து பாருங்கள். அதிலேயே படித்து பார்க்கும் பொழுது அல்லாஹு தஆலா லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல வானவர்களை அனுப்பி வைக்கிறான். அதற்கு முன்னாடி அந்த வானவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களிடத்துல போறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒரே காலத்துல வெவ்வேறு இடங்களில் வாழ்ந்தவர்கள். இப்ராஹிம் நபிட்ட போய் இறைவன் உங்களுக்கு வந்து குழந்தையை தருவதாக வாக்குறுதி கொடுத்திருக்கிறான் என்ற ஒரு நற்செய்தியை சொல்லிவிட்டு எங்களுக்கு அல்லாஹ் இன்னொரு பணியையும் கொடுத்திருக்கிறான். இப்படி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சமுதாயத்திடத்துல போய் அந்த சமுதாயத்தை அழிக்கக்கூடிய ஒரு பணியையும் எங்களுக்கு தந்திருக்கிறான் என்கிற தகவலை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களிடத்துல சொல்லிவிட்டு லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திப்பதற்காக அந்த வானவர்கள் வருகிறார்கள். வானவர்கள் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திப்பதற்காக அவங்க வீட்டுல வந்த உடனே இதை அறிந்து கொண்ட அந்த கேடு கெட்ட சமுதாயம் அந்த வானவர்களை தவறான முறையில் அடைய முற்படுகிறார்கள். அப்படி அடைய முற்படக்கூடிய நேரத்துல அப்போதுதான் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை, இதிலே அவங்களுடைய மனைவியினுடைய நிலை எப்படி இருக்கிறது என்பதை நாம் ரொம்ப எளிதில் புரிந்து கொள்ள முடிகிறது. அதுல அந்த பதினோராவது அத்தியாயத்துல எண்பதாவது வசனத்துல பாத்தீங்கன்னா அந்த ஊர் மக்கள் எல்லாம் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வீட்டை நெருங்கி நிற்கின்றார்கள். எப்படியாவது அந்த வானவர்களை நம்முடைய தவறான இச்சைக்கு உட்படுத்த வேண்டும் என்கிற ஒரு திட்டம் தீட்டி நிற்கிற பொழுது லூத் நபி அல்லாஹ்விட அவர்கள் சொல்லுகிறார்கள், கால லவ் அன்னலி பிக்கும் குவ்வா, உங்களை வெற்றி கொள்வதற்கான ஒரு ஆற்றல், ஒரு வலிமை எனக்கு இருக்க வேண்டுமே. நான் இன்னைக்கு ஒரு பலவீனனா இருக்கிறேன், உங்களை வெற்றி கொள்ள முடியாதவனாக இருக்கிறேன், எனக்கு உங்களை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் கிடைக்க வேண்டுமே என்று சொல்லிவிட்டு அடுத்து சொல்லுகிறார்கள், அவ் ஆவி இலா ருக்குனின் ஷதீத், அல்லது உங்களை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் எனக்கு கிடைக்காவிட்டாலும் எனக்காக பக்கபலமாக நிற்கக்கூடிய யாராவது ஒரு ஆள் இருக்க வேண்டுமே, என் கூட பக்கபலமா நின்று உங்களை எதிர்த்து நிற்பதற்கு யாராவது ஒருவர் எனக்கு இருக்க வேண்டுமே என்று லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கையேந்துகிறார்கள். அதற்கு பிறகுதான் அங்கே வந்திருக்கக்கூடிய அந்த வானவர்கள் சொல்லுகிறார்கள், லூத்தை நீங்க கவலைப்படாதீங்க, அவங்க உங்களை ஒண்ணு செய்து விட முடியாது என்று சொல்லிவிட்டு இரவோடு இரவாக உங்க குடும்பத்துல உள்ள எல்லாத்தையும் நீங்க இந்த ஊரை விட்டு வெளியே கிளப்பிட்டு போயிடுங்க. அப்படி வெளியே கிளப்பி கொண்டு செல்லுகிற பொழுது வலா யல்தஃபித் மின்கும், உங்கள யாரும் திரும்பி பார்க்க வேண்டாம், திரும்பி பார்க்காம விரைவில் போயிருங்க, உங்க மனைவியை இங்கே விட்டுட்டு போயிருங்க என்று அந்த வானவர்கள் சொல்லிவிட்டு அடுத்து சொல்லுகிறார்கள், இன்னஹு முஸீபுஹா மா அசாபஹும், அந்த சமூக மக்களுக்கு எத்தகைய கேடு வர இருக்குதோ அதே கேடுதான் உங்களுடைய மனைவியையும் அடைய இருக்கிறது. எனவே உங்களுடைய மனைவியை விட்டுவிட்டு இதர உங்க குடும்பத்தார்கள் அனைவரையும் நீங்கள் அழைத்து விட்டு போய்விடுங்கள். இன்ன மௌஇதஹும் சுபுஹ், அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட நேரம் அந்த சுபுஹுடைய நேரம் தான். அலைஸ சுபுஹு பிகரீப், இன்னும் சுபுஹ் நேரம் கொஞ்சம் பக்கத்துல தானே இருக்குது, சீக்கிரம் அந்த சுபுஹ் நேரம் நெருங்கிக்கிட்டே இருக்குது இல்ல, அதனால விரைவில் உங்க குடும்பத்துல உள்ள எல்லாத்தையும் அழைச்சிட்டு போயிருங்க, உங்க மனைவி இங்க விட்டுட்டு போயிருங்க, அவங்க அழியக்கூடிய ஒருவர்களில் மாறிவிடுவார்கள் என்று வானவர்கள் சொல்லுகிறார்கள். அதே போல லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் செய்யறாங்க. அந்த ஊரை அல்லாஹ் தஆலா தலைகீழாக புரட்டி கல்மாரியை அந்த ஊரின் மீது அல்லாஹ் இறக்க செய்து அந்த சமுதாயத்தை அல்லாஹு தாலா அழித்தான். அப்படி அழிக்கப்பட்டதில் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவியும் ஒரு ஆளாக இருந்தாங்க என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அப்ப இந்த வரலாற்று நிகழ்வை பார்க்கிற பொழுது லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னார்களே, அந்த மக்கள் அவர்களை எதிர்த்து நிற்கக்கூடிய நேரத்துல அவர்களுக்கு எதிரான ஒரு வலிமை எனக்கு கிடைக்கணும், ஒருவேளை அப்படி வலிமை எனக்கு இல்லாவிட்டாலும் எனக்கு பக்கபலமாக நிற்கக்கூடிய ஒரு ஆள் இருக்கணும் என்ற ஒரு வார்த்தையை சொன்னார்களே. அப்ப அந்த வார்த்தையிலிருந்தே நாம் விளங்கிக் கொள்வது என்ன? லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனுடைய தூதராக இருந்தாலும் இறைவனுடைய மார்க்கத்திற்காக தியாகம் செய்வதற்கு தயாராக இருந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கை துணையாக இருக்கக்கூடிய அவங்க மனைவியரிடத்துல அந்த கொள்கையும் போய் சேரல, கணவனுக்கு அந்த கொள்கை விஷயத்தில் பக்கபலமாக இருக்கவும் இல்லை. இப்படி யார் கொள்கைக்காக பக்கபலமாக இல்லாமல் இருக்கிறார்களோ இப்படிப்பட்ட அந்த ஒரு தன்மையை அல்லாஹு தாலா கெட்டவர்களுக்கு முன்னுதாரணமாக இருந்து காட்டுறானே. இன்னைக்கு இதிலே நாம் எப்படி இருக்கிறோம்? இன்றைக்கு சில குடும்பங்கள்ல நாம பார்க்கிறது என்ன? கணவர் இந்த கொள்கைக்காக நல்ல முறையிலே பாடுபடுகிறார், இந்த கொள்கையை பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்பதற்காக எவ்வளவோ முன் வருகிறார். ஆனால் வீட்டில இருந்து முட்டுக்கட்டை, இப்படி இருபத்தி நாலு மணி நேரம் ஒரே தாவா தாவான்னு போய்கிட்டே இருங்க, உங்க பிரச்சாரம் பிரச்சாரம் நீங்க போய்கிட்டே இருங்க. அப்ப குடும்பத்தை யாரு பார்க்கிறது? நம்முடைய பிள்ளைங்களை யாரு பார்க்கிறது? என்ன குடும்பத்தை பார்க்காமலா விட்டுற போறாரு?
பிள்ளைங்களை பார்க்காமல விட்டுற போறாரு? குடும்பத்தையும் பார்ப்பாங்க, பிள்ளைங்களையும் பார்ப்பாங்க. இறைவனுடைய மார்க்கத்தையும் அடுத்தவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்பதற்காக கணவர் களத்தில் நிற்கிற பொழுது அந்த கணவனுக்கு பக்கபலமாக இருக்கணுமா இல்லையா? இந்த தன்மையை இன்றைக்கு சில பெண்களிடத்திலே பார்க்க முடியவில்லை. அதே போல சில பெண்கள் இருக்கிறாங்க, தனிநபர் தாவாக்கள் என்று சொன்னால் அவங்க வெளியே போறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. ஆனால் வீட்டுல கணவன் முட்டுக்கட்ட, இல்ல இது போன்ற பிரச்சாரத்துக்கு போகாதீங்க, இது போன்ற பிரச்சாரத்துக்கு நீங்க போனீங்கன்னா அப்ப வீட்டு வேலை யாரு பாக்குறது? அப்ப இந்த கொள்கைக்காக குடும்பத்தில் ஒருவர் பாடுபடுகிற பொழுது அதனுடைய அந்த வாழ்க்கை துணை அதற்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய அந்த தன்மை இல்லாம இருக்குது. இந்த தன்மையை தான் அல்லாஹு தாலா லூத் நபியினுடைய மனைவியிடம் இருந்ததாகவும் அதை கெட்டவர்களுக்கு ரோல் மாடலாகவும் அல்லாஹ் காட்டுறான். அப்படியே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கைக்கு வாருங்கள். அல்லாஹுடைய தூதரும் இறைவனுடைய தூதராக தன்னுடைய நாற்பதாவது வயதில் தேர்வு செய்யப்பட்டார்கள். ஹிரா குகையில இருக்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறைவனுடைய தூதராக தேர்வு செய்யறாங்க. ஆனால் அந்த தகவல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரியல. ஒரு விதமான அச்சத்துல, ஒரு விதமான பயத்துல தன்னுடைய வீட்டில் நெருங்கி வரக்கூடிய நேரத்துல அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அருமை மனைவி அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன? தன்னுடைய கணவனுக்காக இந்த கொள்கைக்காக எந்த அளவிற்கு பக்கபலமாக நின்றார்கள். கல்லா வல்லாஹி லா யுஹ்ஸி கல்லாஹு அபதா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விதமான அச்ச நிலையில் இருக்கும் பொழுது தன்னுடைய கணவனை பார்த்து சொன்னார்கள், அல்லாஹுவின் தூதரை பார்த்து சொன்னார்கள், கல்லா அவ்வாறு இல்லை, வல்லாஹி லா யுஹ்ஸி கல்லாஹு அபதா, அல்லாஹ் உங்களை ஒருபோதும் இழிவுபடுத்த மாட்டான். ஏன்னா நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் நல்ல விஷயங்களாக இருக்கிறது. உறவினர்களை இணைத்து வாழ்கிறீர்கள், கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு உதவி செய்கிறீர்கள், மக்களுக்காகவே பாடுபடக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். இவ்வளவு நன்மை செய்யக்கூடிய உங்களை அல்லாஹு தஆலா ஒருபோதும் இழிவுபடுத்த மாட்டான் என்று தன்னுடைய கணவனுக்கு பக்க பலமாக இருந்து அடுத்து தன்னுடைய கணவனை வரகா பின் நௌஃபல் நௌஃபல் என்று சொல்லக்கூடியவரிடத்தில் அழைச்சிட்டு போய் அதற்கு பிறகுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த ஹிரா குகையில் வந்தது. அது இறைவனுடைய தூதர் வானவர் என்பதை அல்லாஹுடைய தூதர் உணர்கிறார்கள். தான் இறைவனுடைய தூதராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறோம் என்பதை அல்லாஹுடைய தூதர் அதற்கு பிறகுதான் என்ன செய்யறாங்க, அறிகிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, தன்னுடைய கணவர் ஒரு குகையில போய் கொஞ்ச நாள் தனியா இருந்துட்டு வர்றாரு. திடீர்னு ஒரு விதமான பயத்துல வந்து நிற்கக்கூடிய நேரத்துல அப்ப அவங்க கொடுத்த அந்த அரவணைப்பு அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு பக்க பலமாக இருந்ததா இல்லையா? அதே மாதிரி ஏனைய மனைவியர்களையும் எடுத்துக்கொண்டாலும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஏனைய மனைவியர்களை எடுத்துக்கொண்டாலும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலேயும் அல்லாஹ்வின் தூதரை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஷ்டப்பட்டு வந்து நின்ன நேரத்துல ஏன் நீங்க இந்த மாதிரி சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, எதுக்கு நீங்க இந்த மாதிரி மார்க்கத்துக்காக பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, நீங்க கொஞ்சம் தாவா பணியை கொஞ்சம் ஒதுக்கி வைக்கலாமே என்று எந்த ஒரு மனைவியாவது எப்பயாவது சொன்னாங்களா? அனைத்து பெண்களும் அல்லாஹ்வின் தூதருக்கு ஆதரவாகத்தான் நின்னார்கள். அப்ப இப்படித்தான் ஒரு ஏகத்துவ குடும்பம் இருக்க வேண்டும். நாம் தௌஹீத் கொள்கையில் பயணிக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய குடும்பத்தில் ஒருவர் இந்த கொள்கைக்காக பாடுபடுகிற பொழுது அடுத்தவர்கள் அதற்கு பக்க பலமாக இருக்கிறாங்கன்னு வைங்க, அதுதான் அல்லாஹ் நம்மள்ட்ட எதிர்பார்க்கிறான். ஆனா இன்றைக்கு இந்த தன்மையில் நாம் எப்படி இருக்கிறோம்? அதுல நாம கரெக்டா இருந்துட்டோம்னு வைங்க, அல்லாஹுவின் தூதரை போல அவர்களுடைய ஏனைய மனைவியர்களை போல அந்த குடும்பம் எப்படி இந்த கொள்கைக்காக பாடுபட்ட குடும்பமாக இருந்ததோ அதே போல் நாமும் இருந்து விட்டால் நம்முடைய வாழ்க்கை சிறந்த முறையில் போய் கொண்டிருக்கிறது. அது நம்ம குடும்பத்துல ஒரே ஒருவர் மட்டும் இந்த கொள்கைக்காக பாடுபட்டு அடுத்தவர் அந்த கொள்கைக்காக பக்க பலமாக இல்லாம இருக்கிறாங்கன்னு வைங்க, அப்ப அந்த லூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மனைவியரிடத்துல எந்த கெட்ட தன்மை இருந்ததோ அதே கெட்ட தன்மை நம்மள்ட்டையும் வந்துடக்கூடாது. அப்ப இதை புரிந்து நாம் நம்மளுடைய வாழ்க்கையில பல மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். இன்னும் நீங்கள் எடுத்து பாருங்களேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியர்களுக்கு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சில பிரத்யோக சட்டங்களை எல்லாம் சொல்லுகிறான். சூரா அஹ்ஸாப்ல இருபத்தி எட்டாவது அத்தியாயத்துல இருந்து முப்பத்தி நாலாவது வசனம் வரை படிச்சு பாருங்க, விவரிப்பதற்கு நேரம் இல்லை. அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வைத்து அவங்களுடைய மனைவியர்களுக்கு சொல்ல சொல்லுகிறான். யா அய்யுஹன் நபியு, நபியே, குல்லி அஸ்வாஜிக்க, உங்க மனைவிமார்களுக்கெல்லாம் சொல்லுங்கள், என் குன்துன்ன என் குன்துன்ன துரைதனல் ஹயாத்த துன்யா வ ஜீனத்தஹா, நீங்கள் இந்த உலகத்தை விரும்பினால், உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த அலங்காரங்களை விரும்பினால், ஃபதஆலைன, நீங்கள் அந்த பெண்களை எல்லாம் அழையுங்கள், உமத்திஉகுன்ன வ உஸர்ரிஹுகுன்ன சராஹன் ஜமீலா, நான் உங்களுக்கு நல்ல பொருளாதாரத்தை கொடுத்து அந்த திருமண பந்தத்தை அத்தோடு நான் முடித்துக் கொள்கிறேன் என்று சொல்லிவிடுங்கள். அல்லாஹ் தஆலா தன்னுடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவியர்களுக்கு சொல்ல சொல்றான், உங்களுக்கு இந்த உலகம் தான் விருப்பமா, உலகத்துல உள்ள மோகம் தான் விருப்பமா, அதை நீங்கள் விரும்பக்கூடியவர்களாக இருந்தால் தாராளமா வாங்க, உங்களுக்குரிய அந்த ஜீவானாம்சம் என்ன கொடுக்கணுமோ நான் கொடுத்துடுறேன், கொடுத்து நான் உங்களை விட்டு அப்படியே பிரிந்து கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு அடுத்து இன்னும் சொல்ல சொல்லுகிறான், இன் குன்துன்ன துரைதல்லாஹ வ ரசூலஹு, மாறாக இந்த உலகத்தை நீங்கள் நேசிக்காமல், உலகத்தினுடைய அலங்காரத்தை நீங்கள் நேசிக்காமல் அல்லாஹுவை விரும்பக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தால், வ ரசூலஹு அல்லாஹுவின் தூதரை விரும்பக்கூடியவர்களாக இருந்தால், வ தாரல் ஆஹிர மறுமையை விரும்பக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தால், ஃப இன்னல்லாஹ அஅத்தலில் முஹ்ஸனாத்தி மின்குன்ன அஜ்ரன் அதீமா, உங்களில் மறுமையை விரும்பக்கூடிய அந்த பெண்களுக்கு அல்லாஹ் தஆலா மகத்தான நன்மையை வச்சிருக்கிறான். நீங்க இந்த உலகத்தை விரும்பி என்னோடு இருக்க விரும்புறீங்களா? அப்படி இருக்க விரும்பினா நான் உங்களோடு பிரிந்து சென்று விடுகிறேன். இந்த உலகத்தை விரும்பாமல் அல்லாஹுவிற்காக அவனுடைய தூதருக்காக மறுமைக்காக நீங்கள் வாழ நினைத்தால் நீங்கள் தாராளமாக என்னோடு வாழலாம். அல்லாஹு தஆலா அப்படி மறுமைக்காக பயணிக்கக்கூடியவர்களுக்கு சிறந்த நன்மையை வைத்திருக்கிறான் என்று அல்லாஹு தஆலா அந்த வசனத்தை ஆரம்பித்து விட்டு அதற்கடுத்து அல்லாஹ் சொல்லக்கூடிய சட்டத்தை எல்லாம் எடுத்து பாருங்க. நீங்க மற்ற பெண்கள் மாதிரி கிடையாது, நீங்க எந்த விதமான தவறான காரியத்தில் ஈடுபற்ற கூடாது. அப்படி தவறான காரியத்தில் ஈடுபட்டு விட்டால் யுதாஅஃப் லஹுல் அஸாப், அல்லாஹ் தஆலா லஅஃபைன், உங்களுக்கு ரெண்டு மடங்கு தண்டனை தருவான் இப்படிங்கிற ஒரு செய்தியை அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். அதே மாதிரி உங்கள யாரு அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு அவன் தூதருக்கு கட்டுப்பட்டு வ தஅமல் நல்ல காரியத்தை செய்கிறார்களோ, நுத்தி அஜ்ரஹா மர்ரத்தைன், அவர்களுக்கு நன்மையையும் ரெண்டு மடங்கு தந்துருவான். நீங்க தப்பு பண்ணாலும் ரெண்டு மடங்கு தண்டனை. அல்லாஹ்வுக்கும் அவன் தூதருக்கு கட்டுப்பட்டு நன்மையான காரியத்தில் ஈடுபட்டீங்கன்னா உங்களுக்கு நன்மையிலேயும் இரண்டு மடங்கு நன்மைகள் கிடைக்கும். வஅஅத்தத்னா லஹா ரிஸ்கன் கரீமா, மறுமை நாளிலேயும் மகத்தான ரிஸ்க் அல்லாஹ் உங்களுக்கு வச்சிருக்கிறான். அதற்கடுத்து இன்னும் அல்லாஹ் அந்த வசனத்துல நீங்க அடுத்தவங்கள்ட்ட குழஞ்சி பேசாதீங்க, நீங்க கட்டன் ரேட்டாக பேசுங்க, தொழுகையை ஒழுங்கா கடைபிடிங்க, எது எது நல்ல விஷயங்களோ அனைத்து நல்ல விஷயத்தையும் ஒழுங்கா கடைபிடிங்க. வதுகுர்ணமா யுத்லாஃபி புயூத்திக்குன்ன மின் ஆயாத்தில்லா, உங்களுடைய வீடுகளில் அல்லாஹ்வின் தூதர் இருக்கும் பொழுது இறைவனுடைய வசனங்கள் இறங்கும், வகி செய்தி இறை தூதருக்கு வரும். அப்படி வகி செய்தி இறைவனுடைய தூதருக்கு வருகிற பொழுது அல்லாஹ்வுடைய வேதங்களில் இருந்தும் வல் ஹிக்மா, இறைவனுடைய ஞானத்திலிருந்தும் என்னென்ன விஷயங்கள் உங்களுடைய வீடுகளில் இறக்கப்படுகிறதோ அப்படி ஓதப்படக்கூடிய அந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் நல்ல முறையிலே நீங்கள் செவிதாழ்த்து கேட்டுக்கொள்ளுங்கள். இன்னல்லாஹ கான லத்தீஃபன் ஹபீரா, இறைவன் நுட்பமானவனாக நன்கறிந்தவனாக இருக்கிறான் என்று அந்த வசனத்தை முடிக்கிறான். அப்ப இந்த வசனம் நமக்கு சொல்லக்கூடிய கருத்து என்ன? அல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியர்களுக்கு கடந்த காலத்துல உள்ள லூத் நபியினுடைய மனைவி எப்படி கெட்டவங்களுக்கு ரோல் மாடலாக இருந்தாங்களோ அந்த மாதிரி முகமது நபியினுடைய மனைவியர்கள் நீங்கள் ஒருபோதும் கெட்டவர்களுக்கு ரோல் மாடலா இருந்து இருந்து விட்டு போய்விடக் கூடாது. அல்லது இந்த உலகத்தை நேசிக்கக்கூடியவர்களுக்கு நீங்க ரோல் மாடலா இருக்கக்கூடாது. உங்களுடைய வாழ்க்கை என்பது எப்படி இருக்க வேண்டும்? யார் அல்லாஹுவை விரும்புவார்களோ, யார் அல்லாஹுவின் தூதரை விரும்புவார்களோ, வத்தாரல் ஆகிர, மறுமையை யார் விரும்புவார்களோ அப்படிப்பட்ட நல்லவர்களுக்கு தான் நீங்கள் ரோல் மாடலாக இருக்கணும். உங்க கணவராக இருக்கக்கூடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் மார்க்கத்தை மக்களுக்கு சொல்லக்கூடியவராக இருக்கக்கூடாது. அவங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் இது போன்ற நன்மையான விஷயத்துல ரோல் மாடலாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு தன்மையை அல்லாஹ் தஆலா தன்னுடைய தூதருடைய மனைவியர்களுடைய வாழ்க்கை மூலமாக நமக்கு பாடம் நடத்துகிறானே. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளை, இதை நம்மளுடைய வாழ்க்கையில் கருத்தில் கொண்டு நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவியர்களைப் போல இந்த கொள்கைக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய நல்லவர்களாக வாழ வேண்டுமா? அல்லது லூத் நபி மட்டும் மார்க்கத்துல சரியாக இருந்துவிட்டு அவங்களுடைய மனைவி மார்க்கத்தை பின்பற்றாம போனாங்களே, அப்படி பின்பற்றாமல் போனதுனால கெட்டவர்களுக்கு ரோல் மாடலாக அல்லாஹ் ஆக்கி காட்டுறானே, அப்படிப்பட்ட கெட்டவர்களாக நாம் வர வேண்டுமா? ரெண்டையும் அல்லாஹ் நமக்கு குர்ஆன்ல காட்டிட்டான். இந்த இது நல்லவங்களுடைய லிஸ்ட், இது கெட்டவங்களுடைய லிஸ்ட், அதுல நீங்கள் எதை தேர்வு செய்கிறீர்கள் என்பதை அல்லாஹ் தஆலா நம்மளுடைய வாழ்க்கையிலேயே தந்து இந்த காட்டுகிறானே. இதை சரியான முறையிலே புரிந்து கொண்டு அந்த லூத் நபியினுடைய மனைவியிடத்தில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட தன்மைகள் ஒருபோதும் நம் எவரிடத்திலேயும் வந்து விடாமல் இந்த கொள்கைக்காக பாடுபடக்கூடியவர்களாக, இந்த கொள்கைக்காக பக்கபலமாக இருக்கக்கூடியவர்களாக, எதை சரி என்று அறிந்து கொண்டோமோ அப்படி அறிந்து கொண்ட விஷயத்துல பிடிவாதம் பிடிக்காமல் அதை சரியாக பின்பற்றி நடக்கக்கூடிய இந்த தன்மை உள்ளவர்களாக மாற வேண்டும். இந்த தன்மை தான் நூஹு நபி, லூத் நபியினுடைய மனைவிடத்துல இல்லாததுனால அவர்கள் கெட்டவர்களாக மாறி போனார்கள். எனவே அவர்களுடைய வாழ்க்கையில உள்ள அந்த தன்மையை ஒரு பாடமாக ஏற்றுக்கொண்டு அந்த தவறான விஷயத்திலிருந்து நாம் விலகி சரியான விஷயத்தை பின்பற்றக்கூடிய நன்மக்களாக நம்ம மாறுவோம். இது அல்லாம நாளைய தினம் இன்னும் அல்லாஹு தஆலா குர்ஆன்ல தீயவர்களாக சொல்லக்கூடியவர்களுடைய வாழ்க்கையில நாம பெறக்கூடிய பாடமாக படிப்பனையாக என்ன சொல்லுகிறானோ அது போன்ற விஷயங்களை நாளைய தினம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.